ஹாய் சிஸ்டர்ஸ், வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, இன்றைக்கான வீடியோ அன்பாக்சிங் வீடியோ தாங்க. ஒரு மூணு பொருள் வீட்டுக்கு தேவையானது வாங்கியிருக்கேன். அது ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி, வீட்டுக்கு வந்துமே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பட் ஆனால் வந்து டைம் இல்லாததுனால வீடியோ போட முடியலை. இன்றைக்கி தான் டைம் இருந்தது, அதனால தான் இந்த வீடியோ இன்றைக்கி போடுறேன். வீட்டுக்கு மாப் போடுறது தான் இது. ஆல்ரெடி நான் வச்சுருந்தேன், ரெண்டு மூணு வருஷம் இருந்தது. பட் ஆனால் வந்து அது ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சரி புதுசு நம்ம மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆஃபர் போட்டிருந்தான். மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன், ஆஃபர் போட்டிருந்தான். அதில் வந்து நான் இது வாங்கியிருந்தேன். இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த கார்னர் ரொம்ப கார்னர் அந்த இடத்துலலாம் வந்து இது போயிட்டு க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ நார்மல் அப்படி நார்மலான மாப் அப்படின்னா நம்ம வந்து அதை கார்னர் வரை எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் இது வந்து கார்னர் வரையும் போக மாட்டேங்குது. அதுக்கு தனியாக செப்ரேட்டாக வந்து நம்ம உட்காந்து துணியால் துடைக்க வேண்டியதாக இருக்குது. பட் இதில் வந்து மற்றபடி எல்லாமே வந்துட்டு ரொம்ப நல்லாவே இருக்குது. அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் இந்த மாப் போடுற இந்த கிளாத் இருக்குல்ல, அது வந்து பை ஒன் கெட் ஒன் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த பாத்ரூம் க்ளீனிங் மாப் வேறு நம்மளுக்கு ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ ஆஃபர் இருந்துச்சு. நார்மலாக நான் லாஸ்ட் டைம் வாங்கினதை விட நிறைய ஆஃபர் இருந்தது. ஸோ அதனால தான் இது வாங்கினேன். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பக்கெட் இருக்கு இல்லைங்களா, இந்த பக்கெட் தான் வந்து அவ்வளோவா சூப்பரான குவாலிட்டின்னு சொல்ல முடியாது. ஒரு நார்மல் குவாலிட்டி தான். நிறைய தண்ணி பிடிச்சி அதை நீங்கள் தூக்குனீங்கன்னா உடஞ்சிரும், அந்த மாதிரி தான் இருக்குது. பட் மற்றபடி இந்த மாப் போடுற ஸ்டிக்கு, அந்த கிளாத்து, மற்றபடி அதெல்லாம் வந்துட்டு சூப்பராக இருக்குது. இந்த பக்கெட் மட்டும்தான் சரியில்லை. மற்றபடி இது வந்து நல்லா யூஸ்ஃபுல் தான். அப்புறம் ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்ம வீட்டில் வந்துட்டு நம்ம மாப் போடும்போது அந்த மாப் போடுறோம்ல, அந்த தண்ணியில் நீங்கள் வந்து கல்லுப்பும் மஞ்சளும் போட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு நம்ம மாப் போடும்போது நெகட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருந்தால் கூட அது போயிடும். நீங்கள் நார்மலாக லிக்யூட் போட்டு க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா லிக்யூட் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நார்மல் வாட்டரில் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணுங்கள். வீடு சுபிட்சமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா, தீபம் தாங்க வாங்கியிருக்கேன். இப்போ நம்மளோட கவிஸ் மீடியா சேனல் இருக்குது இல்லைங்களா, அதுக்கும் சரி இந்த ஜெய் செல்வி சேனலுக்கும் சரி நிறையா வந்து டெமோ வீடியோ. இப்போ ஏதாவது ஒரு விசேஷம் வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம டெமோ வீடியோ போடுவோம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வந்துட்டு இந்த விளக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தீபாவளி ஏதாவது வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து இதை வந்து அழகாக வந்து நம்ம ஏற்றி வச்சுக்கலாம். இப்போ திருக்கார்த்திகைக்கு பாருங்களேன், வீட்டுக்குள்ளே நம்ம எல்லாமே வந்து மண் அகல் எண்ணெய் ஊற்றி நம்ம எரிய வைப்போம். ஆனால் வெளியே வைக்கிறோம் அப்படின்னா அது காற்று அணைஞ்சிரும். அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து இந்த மாதிரி அகல் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இதுவுமே பே பேட்ரி தாங்க, கொஞ்ச நாள் இருக்கும். அதுக்கப்புறம் பேட்ரி காலி ஆயிடுச்சு அப்படின்னா அது எரியாது. ஸோ ஒரு ஆனால் நம்ம நம்ம கொடுத்த அமௌண்ட்டுக்கு இது நல்ல ஒர்த் ஒர்த்தானது தான். டுவெண்ட்டி ஃபோர் இருந்தது. அடுத்து தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா, வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை அப்சர்வ் பண்ணக்கூடிய விஷயந்தாங்க. இதுக்கு முன்னாடி லாஸ்ட் டைம் வந்து நம்ம வாட்டர் ஃபவுண்டைன் வாங்கினோம். அது வந்து உண்மையை சொல்லணும்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எப்பயுமே அந்த தண்ணி சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறது நம்ம வீட்டில் அவ் அவ்வளோ சூப்பராக பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஒரு மாதிரி மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கிற டைம் அந்த அது பக்கத்தில் நம்ம போய் உட்காந்தா கூட அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே மாதிரி தான் இதுவும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து நமக்கு கொடுக்கக்கூடியது. சிவனும் பாலகணேஷாவும் ரெண்டுமே சேர்ந்து தான். இதில் வந்து ஐம்பது அந்த சாம்பிராணி ஏற்றுறோம் இல்லைங்களா, அது வந்து ஃபிஃப்டி வந்து செப்பரேட்டாக கொடுத்துருந்தாங்க பாக்கெட்டில். அதை ஏற்றி வைக்கும்போது அழகாக அது வந்து சிவன் மேலே அப்படியே விழுந்து அப்படியே போகுது. இப்போ பாலகணேஷாவுக்கு நம்ம ஏற்றி வச்சுருந்தோம்னா அது அழகாக வாட்டர் ஃபவுண்டைன் மாதிரி அழகாக வந்து போகுது. ஆனால் இதில் ஒரு விஷயம் ட்ராபேக் என்ன அப்படின்னா, நம்ம அந்த சாம்பிராணி ஏற்றி வைக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து அந்த ஸ்மெல் வந்து அவ்வளோவா சூப்பராக இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏதோ நார்மலாக அந்த புகை வரணும் அப்படின்றதுக்காக ஏதோ நார்மலாக பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து இது அந்த சாம்பிராணியெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் அதை ஏற்றி வச்சுட்டு அதை ஆஃப் ஆனப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த புகை வருது இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு மாதிரி வாட்டர் மாதிரி லிக்யூட் மாதிரி அப்படியே வந்துட்டு வருது. ஆனால் க்ளீன் பண்ணால் போயிடுது. பட் அது ஒன்று மட்டும்தான் ட்ராபேக். மற்றபடி இதுவுமே வந்து சூப்பராக இருக்குது. ஒரு மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி இதை வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குற மாதிரி இருக்குது. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இந்த மூணு தாங்க நம்ம வீட்டில் இந்த வாரம் புது வரவு. இதில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா இந்த வீடியோவில் எண்டிங் வீடியோவாக ஒன்று கொடுப்பேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் கீழே வந்து அந்த பிக்சர்ஸ் வந்து போயிட்டே இருக்கும். அதை கிளிக் பண்ணி பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக அந்த ஆப்லேயே போயிடும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சிவாய நம. வாழ்க வளமுடன்.